ஆ அடுத்த மாடு சூப்பர் வெள்ளை மாடுப்பா. சூப்பர் சூப்பர் சண்டியர். வெள்ளை மாட்டுக்கு வெள்ளை மாட்டுக்கு ஒரு கட்டில் போட்டு விடும். அண்ணா அண்ணா வெள்ளை மாட்டுக்கு ஒரு கட்டில் போட்டு விடும். ஆ அடுத்து அடுத்து ஆ ஆ வெள்ளை. ஆ அண்ணா இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க வாங்கிக்கிறேன். ஆ அடுத்து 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 ஆ ஆ கொம்ப முடிக்க கூடாது. மாடு
கொஞ்சம் கவனமா விளையாட்டு பாருங்க.
போட்டு விடுவோம், ஒரு அண்டா போட்டு விடுவோம். ஆ மாடு மாடு சூப்பர் சூப்பர். நாடோட செல்வம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு, மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் பேய் வந்திருக்குப்பா. அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவர்கிட்ட கொடுத்து விடுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கோங்க. ஆ அடுத்து அடுத்து அந்த பையனுக்கு சூப்பர்யா சூப்பர்யா.
முடி.
ஆ ஆ வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. அண்ணா ஒரு பிரைஸ் ஒன்று கொடுத்துருப்பா.
அடுத்த மாடு திருச்சி மாவட்டம்.
ஒரு கட்டிலுப்பா, நாடா கட்டில் ஒண்ணு, வர மாட்டுக்கு ஒரு நாடா கட்டில் ஒண்ணு. ஆ வரட்டும், மாடு வரட்டும் மாடு வரட்டும். ஏ மாட்டுக்கார கொஞ்சம் வெளியே போங்க. ஆ சூப்பர் மாடு சூப்பர் மாடு சூப்பர் மாடுயா.
அடுத்த மாடு
ஆ super super super. ஆ ஆ ஆ சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்த மாடு கலக்கப்பட்டு மாடு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு தங்க காசு சந்தோஷமா வாங்கிட்டு போங்க. இந்த Jallikattu விழா இதுவே நிறைவேற்றது. இந்த Jallikattu விழாவை
அடுத்த மாடு கலக்கப்பட்டு அஜித் மாடு.
மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் வந்து ஒரு அண்டா வாங்கிட்டு போங்க.
அடுத்த அடுத்த
இங்க கொடுத்து. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வீட்டுக்கு வந்த மாடு வளையப்பட்டு பட்டை
ஒரு நாடா கட்டு வாங்கி அந்த மாட்டுக்கு. அண்ணா மாட்டுக்காரங்க ஒரு நாடா கட்டு வந்து வாங்கிக்கோங்க.
பட்டை. ஐயா டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் டக்கு டக்குன்னு கொண்டு வாங்க.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர். கொண்டமா கொண்டமா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் தான்.
எல்லாருமே நினைவு மாடு.
குடிப்பட்டவரு ஒரு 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 நாடா கட்டில வாங்கிக்கோங்க. மாடு பிடிச்சவருக்கு ஒரு நாடா கட்டில இருப்பா. வெளியே போங்க, குண்டா சுத்த கூடாது, பரிசு கிடையாது, வெளியே போங்க. அண்ணா அண்ணா இந்த T shirt grey colour T shirt வெளியே போனேன், மாடுக்கு பரிசு கிடையாது, வெளியே போனேன்.
ஒரு அறிவிப்பு.
வாங்க வாங்க வாங்க. மாடு நின்று விளையாண்டா
ஆ வாழ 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 வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
இல்லாட்டி ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். அண்ணா மாடு பிடி மன அண்ணா அந்த மாடுக்கு பரிசு கிடையாது. அந்த மாடுக்கு பரிசு கிடையாது. ஆ அடுத்த மாடு அடுத்த மாடு.
ஆ அடுத்த
ஆ வெளியே போங்க வெளியே போங்க.
மாட்டுக்காரங்க தயவு செய்து போறவங்க போயிருங்க. நாங்க நல்ல சிறந்த பரிசு கொடுத்துருவோம். நாடா கட்சி சைக்கிள் பா. இந்த மாடு சூப்பர் பா. நின்னு சைக்கிள் ஒரு ஆள். ஆமா சூப்பர் சூப்பர். இத்தனை பேர் மாடு சைக்கிள் வாங்கிட்டு ஒரு சுத்து ஒரு சுத்து ரெண்டு ரெண்டு ஆ ஆ ரெண்டு மூணு மாடு முடி வெட்டி வெட்டுறாங்க. இந்த மாட்டுக்கு சைக்கிள், மாட்டுக்கு ஒரு சிறப்பு, அந்த மாட்டுக்கு ஒரு கட்டில் கொடுங்க. அண்ணா இல்ல வாங்க அண்ணா வாங்க வாங்க அண்ணா அண்ணா வாங்க. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு ஒன்று கட்டில் வாங்கி. அடுத்த மாடு சூப்பர் சூப்பர். மாடு மாடு முடி வீரர் வெற்றி பெற்றார். ஆ சூப்பர் மாடு மாடு மேல மாட்டுக்காரர் வந்து அண்டா வாங்கி வந்த அந்த மாட்டுக்கு
விழா கமிட்டி ஒரு வந்தது பாருங்க.
Manapparai உடையா மாடு வருது மாடு வருது. நம்ம வாலண்டியர்ஸ் குடியாரங்க தயவு செய்து எந்த பாதிப்பு இல்லாம மேல நின்னுக்கங்க. கடைசி இரண்டு மாடு தான். இந்த இரண்டு மாட்டுல நல்ல சிறந்த மாடா நல்ல மாடா இருந்தா ஒரு தங்க காசு. இருபத்தி மூணாவது வார்டு கவுன்சிலர் அண்ணன் பிரிட்டன் சார். அடுத்த மாடு அடுத்த மாடு உள்ள விட மாட்டை உள்ள விட மாடு இருக்காப்பா? சரி இல்ல இந்த மாடு
Manapparai உடையாட்ட மாடு
பார்த்து நில்லுங்க. வாலண்டியர்ஸ் வாலண்டியர்ஸ் பார்த்து நில்லுங்க. மாடு என்ன இருக்கு? யாரும் இங்க வந்து ஆர்கியூமெண்ட் பண்ண வேணாம். தயவு செய்து வெளியே போங்க. ஆனா வாலண்டியர்ஸா இந்த வழின்னு ஆ மாடு என்ன பண்றது? ஆ இந்த மாட்டுக்கு சரி இருங்க. டிரான்ஸ்போர்ட் சார்பாக ரொக்க காசு இருக்கு. டிரான்ஸ்போர்ட் சார்பாக ரொக்க காசு.
வாப்பா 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 உள்ள வா.
வாலண்டியர்ஸ் கிடையாது. முதல் பேட்ச்ல
வந்தலை சுரேஷ் சார்பாக வந்த மாதிரிப்பா.
மன்னிக்கவும். நல்ல மாடு. ஆ சூப்பர் மாடு. வரட்டும் வரட்டும். ஒரு கட்டிலு ஒரு நாடா கட்டிலு நின்னு விளையாண்டு இருந்தா தங்க காசு போட்டிருப்பான். ஆ ஆ ஏ அப்படிலாம் பிடிக்க கூடாது. அவன் இல்ல அவன் இல்ல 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 தம்பி வெளியே போயிடாத. அடி மாடுப்பா.
ஏப்பா, இது நல்ல பிரைஸா போட்டு விடுங்கப்பா.
ஆ அடுத்த மாடு சுமன் மருத்துவமனை சார்பாக ஒரு அண்டா. வெளியே போய் வெளியே போய் ஓரமா நின்னுக்கோங்க. ஓரமா நின்னுக்கோங்க. மாடு ஒதுங்கி நின்னுக்கோங்க. ஆனா மாட்டுக்காரங்க இழுத்து போன மாட்டை முன்னாடி இருந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஆ அடுத்த மாடு அடுத்த மாடா சூப்பர் மாடுயா. ஆ இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. கடைசி மாடு ஒரு சைக்கிள்.
நினைவுக்குழு கடைசி மாடுப்பா. தீராம்பட்டி ஜல்லிக்கட்டு இறுதி மகளிர் நினைவுக்குழு செட்டியப்பட்டி கட்டையன்.
மாடு வரலப்பா. இருங்கப்பா. இந்த மாட்டுக்கு தான் சைக்கிள்ப்பா. மாட்டுக்காரங்க வெளியே போவ. அண்ணே மாட்டுக்காரங்க வெளியே போவ. ஆ சூப்பர் மாடியா சூப்பர் சைக்கிள். தங்க காசு வாங்கிட்டு போ. ஒரு